வணக்கம் எஃப்எம் தமிழ் நேயர்களே. சென்னையில் ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம அரும்பாக்கம் மெட்ரோ நகர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க திருநகர் முருகன் கோயிலில் முருகர் கண் திறந்து பார்த்துருக்காரு. நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. முந்தா நாள்லேருந்து கண்ணு திறந்து பார்த்துருக்கிறதால ரெகுலராக டெய்லி அவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு அதிசயமான நிகழ்வாக மக்கள் நினைக்கிறாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அது பார்த்துக்கலாம். இது உண்மையிலுமே ஒரு அதிசயமான நிகழ்வு தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா. ஆறு படையில கோடி பேருல ஆறு முகனேவோ வீரம். கந்த பாத பின்ன நித்தம் நடந்திருந்த அச்சம் மிச்சம் இன்றி போகாதா. முருக முடிவெடுக்க சிவனோ கேட்டிருக்க வெற்றி வேலனுக்கு ஆரோகரா. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு முரசு கொட்ட வாரும் ஐயா. தமிழ் சங்கமே முதல் சங்கமா அண்டமெல்லாம் அறிய வச்சு வேலும் மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே. வேலும் மயிலுன்னு கொடியெடுத்து உலக ஆள வந்த தமிழ் வீரனே. முருகாண்ட ஆட்சி இருக்க நெஞ்சில் அமிர்தமா, முருக சொல்லே வேத வாக்கு அச்சம் தவிருமா. பழனி முருகன் பார்க்க வரவே படையெடுத்தோம், எட்டு திக்கும் முருக ஆட்சி தமிழ் பெருமையே. சுவாமி மலையனே வேலேந்தீவா, தணிகை வேலவா, குறைகள் தீர்க்கவா, குறைகள் தீர்க்கவா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, அண்டர்பதி குடியேற மண்ட சுரருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே. அந்தரியுடனோடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரு மெண்டிசையிலுளவேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறையறிவாள உயர் தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டரளமணி மார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே பெருமாளே. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு ஊரசு கொட்ட வாரும் ஐயா. கந்தா நீ தேரேறி கடம்பா உன் வீரம் சூடி கொட்டு ஊரசு கொட்ட வாரும் ஐயா.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா.
என் பேர் கல்யாணி. நாங்கள் இது பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வரோம். ரெண்டு நாளாச்சு சாமி கண்ணு திறந்துருக்காங்கன்னு சொல்லவும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரோடுங்க அந்த ஆண்டு தான் செல்லியம்மன் கோயில் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து இந்த ரோடு வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே ஃப்ரீயாக அங்கே போயிட்டு இருந்தோம். ரோடு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எல்லாருக்கும். அந்த ரோடு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில் வேணும்னு எல்லாமே நினச்சோம். அதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த செவுரு போட்டோன்னே, காவா செவுரு போட்டோன்னே எங்களுக்கு கொஞ்சம் இங்கே பிள்ளையார் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு முடிவு. அதுக்கு அன்பு வந்து முன்னாடி நின்று இந்த கோயிலை வைக்கிறதுக்கு முழு மூச்சாக இருந்தாப்புல. அதுக்கு நாங்களும் எல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து ஏரியாவில் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வச்சோம். வச்சுட்டு இதுக்கு ம கும்ப குடமுழுக்கு பண்ணி அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை முடிஞ்சு, அதுக்கப்புறம் இடையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி இந்த பாலத்தண்டாதிபதி முருகரை இங்கே வைக்கணும்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் அதையும் அந்த சாமியை பொருத்தி அதுக்கப்புறம் குட குடமுழுக்கு பண்ணி அந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை முடிச்சு, அதுக்கப்புறம் இந்த கந்த சஷ்டி ஒரு ஆறு நாள் முடிஞ்சு திருக்கல்யாணம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் இந்த முருகரை காலையில் பார்க்கும்போது எல்லாரையும் நம்ம ம மனதால் ம மனுஷங்கள் எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி அவர் பார்க்குறாரு. அப்போ ஒரு அதிசயமாக இருந்துச்சு எங்களுக்கு எல்லாருக்கும். அதை பார்க்கும்போது எல்லாருமே இதுமாரி இருந்தோன்னே எல்லாம் ஒரே சாமி வந்துருச்சு லேடிஸ் மேலே வந்து சொன்னால் நாங்களாம் எல்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா திருச்செந்தூர் கோயில் பார்த்துருக்கோம், பழனி மு முருகரை பார்த்துருக்கோம், வடபழனி முருகரை டெய்லியும் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு இதுமாரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது எங்களுக்கே ஒரு ரொம்ப என்ன சொ எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் எல்லாருமே இப்போ நிறையா நிறையா மக்கள் வந்து அன்றைக்கி இந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எப்படி ஒரு ஐயாயிரம் மக்கள் இருக்கும். எல்லாம் வந்து வரிசையில் நின்று எல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டே வந்துருக்காங்க. பல்லாவரம், தாம்பரம், திண்டிவனம், விழுப்புரம், இந்த பக்கம் பூந்தமல்லி, இந்த எல்லா ஊர்லேருந்து வந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்போ.